அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் அன்பும் உண்டாவதாக. இந்த லட்டு பிரச்சனைங்க, இந்த லட்டு பிரச்சனை தேவையில்லாம பள்ளிவாசல் இழுத்து விட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்வதற்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுமையா பாருங்க. இதை மாற்று மத நண்பர்களுக்கு இந்த செய்தியை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், இந்து மதத்தை சேர்ந்த சகோதரர்களுக்கு. ஏன்னு சொன்னா, இன்னைக்கு பவன் கல்யாண் ஒருத்தர் இருக்காரு, மக்களோட பாவாடை கல்யாணம்னு கூப்பிடுவாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, தேவையில்லாம இந்த லட்டு பிரச்சனையில சில பிரச்சனைகளை கிளப்புறாரு. அது குறித்து பிரகாஷ்ராஜ் கூட தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சாரு. எப்ப நீ தானே நாட்டினுடைய துணை முதல்வரா இருக்கிற, ஆக்ஷன் எடு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இதுல வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பதிவு செஞ்சிருந்தோம், இந்த மாதிரி கலப்படங்கள் வந்து கூடாது, யாருடைய அந்த வணக்க வழிபாடுகள் விஷயமாக அவர்கள் நிர்பந்திச்சு எந்த செயலும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முன்னாடி நம்ம பதிவு செய்தோங்கிறது ஒரு கூடுதல் தகவல். ஆனா இந்த பவன் கல்யாண் இன்னைக்கு என்ன பேசுறாருன்னு சொன்னா, இந்த மாதிரி திருப்பதி ஏழுமலையான் கோயில்ல வந்து அந்த மாட்டினுடைய கொழுப்பு சேர்க்கப்பட்டுருச்சு, இது நான் எவ்வளவு பெரிய தவறு, இது மாதிரி பள்ளிவாசல் நடந்தா சும்மா இருப்பீங்களா, தேவாலயம் நடந்தா சும்மா இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அந்த மக்கள்லாம் ஒன்றிணைஞ்சு போராடுறாங்க, நீங்க போராடாம இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. எப்படி இங்க இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில பிரச்சனை உண்டாக்குவதற்காக இந்துத்துவாக்கள் பேசுவார்களோ அது மாதிரி இந்த பவன் கல்யாண் என்கிற இந்த அவர் பேசுறாரு. இவர் பேசக்கூடிய இந்த பேச்சில் உண்மைத்தன்மை இருக்குதா? உண்மையிலேயே நாங்கெல்லாம் ஒன்றிணைந்து போராடி பாபர் மசூதி எங்களால பெற முடிச்சா? சட்ட ரீதியா பெற முடியலையே. அதே மாதிரி யூசிசி சட்டம் எங்களுக்கு எதிராக போடப்பட்டது, காஷ்மீர் திரு சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டது எங்களுக்கு எதிராக தானே. அது மட்டும் இல்லாம என்சிசி, என்ஆர்சி, என்பிஆர் இது போன்ற சட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது எல்லாமே எங்களுக்கு எதிராக தானே கொண்டு வரப்பட்டிருக்கு. இதை நாங்க போராடினா கூட ஒன்னும் பெற முடியவில்லை என்பதுதான் உண்மையானதுங்க. நாங்க அப்படியே அவர் சொல்ற மாதிரி எல்லாரும் ஒன்றிணைஞ்சு தான் நாங்க இங்க இருக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை, அது உண்மை கிடையாதுங்க. நம்ம இந்து மத சேர்ந்த சகோதரர்கள் சொல்லணும், இஸ்லாத்துல பிரிவினை கிடையாது, இஸ்லாத்துல வந்து பாகுபாடு கிடையாது. எந்த அளவுக்கு சொன்னா நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒரு சமூக நீதி ஒரு பால்படுத்தப்படுதுன்னு சொன்னா, ஒரு மனுஷனுக்கு அநியாயம் செய்யப்படுதுன்னு சொன்னா, அப்ப மக்காவில் அவங்க இருக்கும்போது மற்றவர்களோடு சேர்ந்து அவங்க கொள்கை ஏற்றுக்கொள்ளாத விக்கிர வழிபாடுகள்ல இருந்த மக்களோடு சேர்ந்து அவங்க பணியாற்றிருக்காங்க. அதுக்கு ஹில்ஃபுல் ஃபுதுல் ஹில்ஃபுல் முத்தையிப்னு சொல்லுவாங்க, நறுமண கரச ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. அப்படி சேர்ந்து போராடினாங்கிறத செய்தியை ஆதாரப்பூர்வம் பார்க்க முடியுது. பின்னால அவங்க இறை தூதர் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஒப்பந்தத்தை நினைவு கூர்ந்து, சூப்பர் ஒப்பந்தம், அதை முறிக்கிறதுக்கு நிகரா எனக்கு செந்நிற ஒட்டகம் கொடுத்தா கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி முஸ்னத் அகமது என்கிற ஒரு நபிமொழி தொகுப்புல ஆதாரப்பூர்வமான செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. இப்படி நாங்க வந்து அவர் பவன் கல்யாண் சொல்றது மாதிரி அப்படி எல்லா விஷயங்களையும் ஒற்றுமையா சேர்ந்து இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்லாமியர்கள்ட்ட இல்ல என்பதுதாங்க உண்மை. இதை எதுக்காக நம்ம சொல்லி காட்டுறோம்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, பாத்தீங்களா முஸ்லீம்லாம் ஒன்னா இருக்காங்க, பாத்தீங்களா அவர் தேவாலயத்தில் இருக்கிறார், கிறிஸ்துவர் இருக்கிறார், அவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க, நீங்க தனிச்சிருக்கிறீங்க. இது ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், அர்ஜுன் சம்பத்து, அண்ணாமலை எல்லாம் சொல்ற ஒரு வாசகம். இதை வச்சு முஸ்லிம்கள்லாம் ஒன்னா இருக்கிறாங்க, உங்களை அடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரத்தை இவர் மேற்கொள்றாரு. அது இல்லை அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி மக்களோட சேர்ந்து பிரயாணிக்கணும் தான் நபிகள் நாயகம் அவங்களுக்கு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது வரையறுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு அவங்க அறிவுறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியா நம்ம சொல்லிக்கிறோம் இந்த சந்தர்ப்பத்துல. இந்த சந்தர்ப்பத்துல இன்னும் நீங்க இந்த செய்தி எடுத்து பாருங்களேன். அவர் 11 நாள் விரதம் இருக்கேங்கிறாரு, அது இருந்துட்டு போனா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து ஒரு பெரிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இதுல வந்து என்னன்னா, அங்க ஒரு தவறு நடந்துருச்சு, அதை ஆக்ஷன் எடுத்து அதுக்குரியவங்களை தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லாம அதை வச்சு அரசியல் பண்றக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இது மாதிரி எல்லா விஷயங்களையும் அரசியல் பண்றாங்களே தவிர வெகுஜன மக்கள் பாதிக்கப்படுறப்ப அவங்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படி குரல் கொடுத்திருக்காங்களா? மணிப்பூர் விஷயத்தை கொடுத்திருக்காங்களா? ஹத்ராஸ் மாணவி, தலித் மாணவியா அநியாயமா அடிச்சு கொல்லப்பட்டு கற்பழிக்கப்பட்டால் அதுக்காக குரல் கொடுத்தாங்களா? ஆசிபாவுடைய விஷயத்தை குரல் கொடுத்தாங்களா? இப்படி எல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்க. இந்த கோயில் சார்ந்த பிரச்சனை, பள்ளிவாசல் சார்ந்த பிரச்சனை, அது மாதிரி சர்ச்சு சார்ந்த பிரச்சனைகள், இதையெல்லாம் வச்சு அரசியல் பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த சங்க பரிவாரர்கள். இந்த சங்க பரிவாரருடைய ஊதுகோலா தான் இன்னைக்கு இந்த பாவாடை கல்யாணம் இருந்து வச்சு பவன் கல்யாண் இருந்துகிட்டு இருக்கிறாரு. மக்கள் சொல்ற பேர் அடிக்கடி நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வந்துருது. அப்ப இது அவர் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யற ஒரு பாணியை கையாண்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மக்கள்லாம் நாங்க எங்களுக்கு மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் பிரிவுகளா இருந்தாலும் சமூகம்னு வந்துட்டா, உதவி செய்யறதுன்னு வந்துட்டா, அதுல வந்து எங்களுக்கு எல்லாருமே உதவி செய்வோம். நீங்க பாத்துக்கலாம், கருப்பு சட்டை போட்டவங்க, பச்சை சட்டை போட்டவங்க, பச்சை சகப்பு போட்ட சட்டை போட்டவங்க, அப்புறம் வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்த அஜர்த்துமார்கள், அப்புறம் தொப்பி வச்சு தலையில, இப்படி எல்லாம் வந்து மழை வெள்ளத்துல உதவி வருவோம். எங்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. பொதுவான விஷயத்துல சேர்ந்து நின்று எதுக்குன்னு சொல்லுது. கருத்து வேறுபாடு இருந்தா அதை களைவதற்கான முயற்சி செய்யணும் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லுது. ஆனா இந்த கருத்து வேறுபாடு எங்கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு மக்களுக்கு உதவி செய்யற இந்த விஷயத்துல எங்கிட்ட எந்த கருத்து வேறுபாடு இல்லை. அதனாலதான் மழை வெள்ளங்கள் போன்ற காலங்கள்ல நாங்க எல்லோருக்கும் சேர்ந்து, முஸ்லிம்கள் எல்லோருக்கும் சேர்ந்து உழைக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அதாவது அகலு திமான்னு சொல்லுவாங்க. அதாவது இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் அதுல இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டமா இருக்குங்க. இன்னைக்கு பவான் கல்யாண் சொல்ற மாதிரி ஒரு விஷம பிரச்சாரம் இஸ்லாத்துல இல்ல. அதே மாதிரி நாங்க அப்படியே ஒன்று சேர்ந்து இருந்துகிட்டு உங்களை அச்சுறுத்த மாதிரி காட்டுறாங்களே, அதுவும் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி உண்மையான செய்திகளை பார்த்து அறிந்து புரிந்து அதை மக்களுக்கு பரப்பக்கூடியவர்களாம் இருக்கணும். இது போன்ற செய்தியை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.